Taste Daily. Taste the Daily.
Gangadharan sir, இப்போ சார் சொல்லும்போது உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு அரசினுடைய அடிப்படை உரிமை, அதை செய்யறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அரசு மேல்முறையீடு போனதை ஒரு வழக்கறிஞராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மேல்முறையீடாக போனது வந்து ஒரு வழக்கறிஞராக வந்து இது ஒரு தவறுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடாது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் என்ற நோக்கத்திற்காக தான் எதிர்க்கட்சி தலைவர் மேல்முறையீடு பண்ணக்கூடாதுன்னு திட்டவட்டமாக சொன்னார்.
ம்
ஆனால் அதை தாண்டி மேல்முறையீடு போனாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம்
இல்லை, அது வந்து சட்டப்படி அப்படி தான் செய்யணும்னு சொல்கிறாரு சார்.
கிடையாது கிடையாது, சட்டப்படி செய்யணும்னு அவசியம் கிடையாது.
ம்
இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து என்னென்னா சிபிஐக்கு போனால் இதில் உடைய எல்லா சாராம்சமும் வெளியே வந்துடும், யார் பின்னாடி இருக்காங்க, யார் இயக்குனாங்க, A to Z வந்து சிபிஐ கொண்டு வந்துடுவாங்க.
ம் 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 ம்
அப்படி கொண்டு வர சொல்ல அங்கே இருக்கிற திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் முதல் எல்லாருமே மாட்டுவாங்க.
ம் அப்போ உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சொன்ன பொழுதே தமிழக அரசு தாராளமாக சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம். அவங்க மேல்முறையீடு போகணுன்ற அவசியம்ன்றதே இல்லை.
எஸ், கண்டிப்பா.
இல்ல, அதுக்கு முன்னாலே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் கேட்டப்பயோ விசாரணை பண்ணியிருந்தா அவங்க
கரெக்டா?
இந்த கேஸை நீங்க புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம்.
பெருந்தன்மையாக தெரிஞ்சிருக்கான்.
ம்
இது வழக்கு சிபிசிஐல இருக்கு, விசாரணை கோயிங் ஆன், இல்லை சிபிஐ
நீங்க சார் சார்
அது
கொடுத்துருவாங்களா? இது என்ன நியாயம்
இல்லை இல்லை
செய்யாதனால தான் கோர்ட்டுக்கு
கேளுங்க.
இல்லை இல்லை
போறாரு.
சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால தான் போயிருக்கு.
உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக ஆஜரான வக்கீல் சிபிசிஐடி வழக்கு நல்ல முறையில் போயிட்டு இருக்குன்னாரு. அப்போ அவர் சொன்னார், எல்லாத்தையும் இது பண்ணிட்டாரு. அப்போ அவர் சொல்ல சொல்ல உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து தெள்ள தெளிவாக இருக்குது, இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, இதில் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த தீர்ப்பையே நான் இறுதிப்படுத்துறேன்னு சொல்லி இவங்க அப்பீல் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க.
ம்
அதில் பல பல இதுவாக அவர் சொல்கிறார். அதை
ம் என்னென்னலாம் சொல்கிறாரு சார் சொல்லுங்க.
அது 3-4 ஸ்டேட்டை சொல்கிறார்.
ம்
பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. இந்த 3 மாநிலங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு சொல்கிறாரு. அதே போல் கல் ஏரியும் தொலைவில் தான் இருக்குது.
ம்
இப்போ வந்து காவல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேக் சைடு காசுறாங்க, விற்கிறாங்க. அப்படி கல் ஏரியும் தொலைவில் இருக்கிற போலீஸுக்கு எப்படி தெரியாமல் இருந்துச்சுன்னு கேட்கலாங்க ஒரு கொஸ்டின்.
ம்
அப்போ காவல்துறைக்கு தெரிஞ்சே தான் நடக்குது.
ம்
அப்போ அதில் ஒரு சிபிஐக்கு மாற்றத்துக்கான ஒரு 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 செக்ஷன் என்னன்னா, இந்த உள்ளூர் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக சிபிஐக்கு போகலாம்.
ம்
அப்போது இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தசாமிக்கும் காவல்துறைக்கும் தொடர்ச்சியாக ஒரு உறவு, மிகப்பெரிய ஒரு உறவு இருக்கு.
ம்
இது மட்டும் இல்லாமல் காவல்துறை இந்த குற்றங்கள் நடப்பதற்கு உறுதுணையாக இருக்காங்க.
ம் ம்
அதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்படி இருக்கின்ற சமயத்தில் எப்படி நான் வந்து சிபிசிஐடிக்கு நான் ஒத்துழைப்பேன், அதை கொடுக்க முடியும்னு கேட்குறாங்க.
ம்
அப்படி இருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்காக சிபிஐ தான் விசாரணை நடத்தணும்னு சொல்றாங்க.
ம்
அப்படிதான் இது வந்து
அப்போ தமிழக காவல்துறை இதை விசாரித்தா உண்மைகள் வெளியே வராது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்.
அதுல இன்னொரு இது சொல்றாரு. அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இறக்க சொல்ல வயிற்றுப்போக்கால் இறந்தாங்கன்னு சொல்றாரு, வலிப்பு நோயால் இருந்தாங்கன்னு சொல்றாரு.
ம்
அன்னைக்கு கண்டி சரியான ஒரு அணுகுமுறையில இந்த ஆட்சியாளர்கள் நடந்திருந்தா இந்த 69ன்றது பணம் வாங்கணுங்க தான்.
ம்
எத்தனை பேருக்கு கிட்னி போச்சு, எத்தனை பேருக்கு கல்லீரல் போச்சு, எத்தனை பேர் இன்னைக்கும் முடமா இருக்கான் என்ற ஒரு வெள்ளை அறிக்கை ஸ்டாலின் இது வரைக்கும் வெளியிட்டாரா?
கண் பார்வை போச்சு.
ம்
வெளியிடல. அப்படி நீங்க இந்த ஆய்வு, நீங்க இதுதான் பெரிய கொடுமை. இங்க குடிச்சு கை கால் எல்லாம் போய் உள்ள இருக்க உறுப்பெல்லாம் போய் கண்ணு போய் ஹாஸ்பிட்டல் படுத்துன்னு இருக்கான். அங்கதான் பெரிய கொடுமை. அங்க மருத்துவரே கிடையாது, ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு மருந்தே கிடையாது.
ம் இல்லை, அந்த அவலங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்.
ஏன் இப்ப
இப்போ மோகன் சார் என்ன சொல்றாருன்னா, சிபிசிஐடி வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட நாங்கள் வழக்கையே முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த சூழல்ல இவங்க இந்த வழக்கை முடிக்க போறாங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இல்லையா?
நம்பிக்கை என்று கோர்ட்டுக்கே கிடையாது, கோர்ட்டுக்கே கிடையாது, மக்களுக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது.
ம்
இன்னைக்கு வந்து எந்த ஒரு துறையா எடுத்துக்கிட்டாலும் எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்திருக்கு. இது வந்து ஒரு கார்பரேட் மாதிரி தான் பண்ணிருக்காங்க ஆட்சியாளர்கள், கார்பரேட் மாதிரி தான் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் இப்போ சமீப காலமாக இதெல்லாம் வேகமான, இதெல்லாம் வந்து 3.5 ஆண்டு காலமா மிகப்பெரிய அளவு நடந்துட்டு இருக்கு.
ம்
இன்னும் வேகமா நடைபெற்றதுக்கு காரணம் என்னன்னா, 4000 கடைகள் டாஸ்மாக் பார்கள் அனுமதி இல்லாம நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மொத்தம் 5000 கடை, 5000 கடையில 4000 கடை டாஸ்மாக் பார் அனுமதி இல்லாம நடைபெற்றது தமிழ்நாட்டில்.
ம்
கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அப்படி அந்த கண்டுபிடிச்ச வெளிப்பாடு என்ன? யாருக்கு அந்த பாக்கெட்ல அந்த பணம் போச்சு என்ற ஒரு வெள்ளை அறிக்கை ஸ்டாலின் வெளியிடுவாரா?
ம் ம்
அப்போ இந்த பணம் யாருக்கு போச்சு?
ம்
அப்போ இந்த இங்கதான் நீங்க சிந்திக்கணும். அப்போ அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
இல்லை, இப்போ இவங்களுடைய பயத்துக்கு காரணமே அந்த பணம் தானா?
ஏன் பணம் தான் இப்போ அதுல கண்டுபிடிச்சாங்க, அந்த பணம் போயிடுச்சு. இப்போ அன்அபிஷியலா இது இந்த கலாச்சாரம் என்னென்ன மாவட்டங்கள் என்னென்ன தொழில் பண்ண முடியும், எல்லா தொழிலும் பண்றது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், நாமக்கல்ல கூட்டுறவு சங்க தலைவர் இருக்கார், திமுகவை சேர்ந்த கூட்டுறவு சங்க தலைவர் ஒருத்தர் இருக்கார். அவரு இதுல இருந்து பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு எடுத்து வந்து அவர் குடோன்ல வைக்கிறார். வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, இது டாஸ்மாக் போக வேண்டிய சரக்கு. அப்போ அங்க இருக்கிற உள்ளூர் பிரமுகர்கள், அங்க இருக்கிற பெரியவங்களாம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஆமான் சாமி கடமைக்காக ஒரு வெளிமாநில, 2 வெளிமாநில வட மாநில 2 பேரை கைது பண்றாங்க. அதோட அதை முடிச்சாச்சு.
ம்
அப்ப இந்த மரக்காணம் இந்த மதுராந்தகத்தில் 3 திமுக கைது பண்ணீங்க. அவங்க வழக்கு என்னாச்சு?
ம்
முந்தானத்தை அந்த ரிப்போர்ட் ஃபைல் பண்றாங்க.
ம்
அப்ப உங்க மேல எப்படி நம்பிக்கை இருக்கா?
ம் ம் அப்போ இது பல வழக்குகளில் வந்து ஆளுந்தரப்புகள் செய்யக்கூடிய தவறுகளை இந்த அரசு மூடி மறைக்குதுன்னு சொல்றீங்களா?
நம்பிக்கையே கிடையாது. நீங்க இத மூடி மறைக்கிறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிறவங்களை ஏற்கிறதே இவங்க தான்.
நீங்க அங்கதான் பார்க்கணும். நீங்க வந்து நீங்க டாஸ்மாக் எது பணம் கொடுக்கிற இடத்த கையில் எடுத்தாச்சு, ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தை கையில் எடுத்தாச்சு, ஓகேவா? இப்போ சினிமாவில் வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய பணம் இன்னைக்கு புழங்குது, ஒரு 2000 கோடி 3000 அந்த அதெல்லாம் யார் இப்ப கட்டுப்படுத்துறா? உதயநிதி தான் கட்டுப்படுத்துறாரு. அவர் கேட்காம ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியாது, அவர் கேட்காம ஒரு படம் எடுக்க முடியாது, ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்ப என்ன இது? அப்ப சாதாரண ஆள் படம் எடுக்கக்கூடாதா? சாதாரண படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதா? எல்லா அதிகாரத்தையும் கூட்டி வச்சிருக்கீங்க. அப்போ உங்க குடும்பம் மட்டும்தான் சினிமாவிலே சம்பாதிக்கலாம்.
அப்ப இந்த அரசு வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுது, அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி உச்சநீதிமன்றத்தில் கொட்டு வாங்கிட்டு வருதுங்கிறீங்க.
அதிகாரம் துஷ்பிரயோகம் பணம் பண்ணுவதற்காக நீங்க அங்கதான் வைக்கணும்.
ம்
அதிகாரம் துஷ்பிரயோகம் தன் குடும்பம் தான் இது, நான் சம்பாதிச்சா பெரிய ஆளாகணும், அதுக்கான ஒரு செயல் திட்டங்கள் தான்.
ம்
நீங்க
இப்ப சிபிஐ விசாரிச்சா இந்த சம்பாத்தியம்லாம் வெளியில வந்துடும் பயப்படுறாங்களா சார்?
வந்துடும் சார். சிபிஐ விசாரிச்சா அது முதல் குற்றவாளியிலிருந்து ஏற்கனவே குற்றவாளி இருக்குது, சிஎம் ஆபீஸ் வரைக்கும் வராது.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இதுல குற்றவாளிகள் தானே வெளியில வர போறாங்க, இதுக்கு எதுக்கு திமுக அரசு பயப்பட?
ஆமா, நான் தானே பண்றேன் குற்றவாளியை, நாம தான், நான் தானே, திமுக தானே குற்றவாளி, நான் தானே.
சம்மந்தப்பட்டிருக்காங்கல்ல, ஆதாயம் அடைஞ்சிருக்காங்கல்ல.
அப்ப நான் தான் மாட்ட போறேன் சார், நான் தான் மாட்ட போறேன்னா அப்ப நான் எப்படி இருக்க ஒத்துழைப்பேன்
இல்ல எதன் அடிப்படையில இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை சொல்றீங்க?
சார்? நீங்க 4000 கடைகளை மாட்டினதுல இருந்து நீங்க எடுங்க. இப்போ அந்த பணம் எங்க போச்சு, யாருக்கு போச்சு? ஒரு தனி நபருக்கு தானே போச்சு. நீங்க அதுல இருந்து எடுங்க. அப்போ இந்த
இல்ல இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல உங்களுக்கு அவர்கள் மேல சந்தேகம் வர காரணம் என்ன?
சார் கள்ளக்குறிச்சியில சந்தேகம் வர காரணம் என்னன்னா, இது எல்லாமே நீங்க வந்து ஆல்ரெடி வந்து அந்த முன்னால செஞ்சில ஒரு அமைச்சர் இருந்தார். அப்போ வந்து ஒரு அங்க ஒரு ஒருத்தர் இறந்தார் கள்ளச்சாராயத்தில். அப்போ வந்து சார்
மஸ்தான் மஸ்தான்
செஞ்சி மஸ்தான் அமைச்சர்
ஆமாம் அவர் இருந்தார். அப்போ அவரை வந்து அவர் கூட அவருடைய ஒரு பியாவா இருந்திருக்காரு, ஒரு சக ஒரு திமுக அனுதாபம் இருந்திருக்காரு. அவரை காப்பாத்துனீங்க. அப்போ அவரை எது காப்பாத்துனீங்க?
அவருடைய மருமகன்ல இருந்து எல்லாம் மஸ்தானுடைய மருமகன்
அப்போ நீங்க உங்களை எல்லாரும் நீங்க இந்த சர்க்குலேட் பண்ணி நீங்களே இந்த பிசினஸ் பண்றீங்க, இந்த பிசினஸ் பண்றதுக்காக தான் இதை பண்றீங்க.
ம் ம்
அப்போ இது தெள்ள தெளிவா தெரியுது. அப்போ இது பணம் நீங்களே வந்து இதெல்லாம் வந்து ஒரு எல்லாம் பிசினஸ்
ஒருவேளை மரக்காணம் விவகாரத்திலே சிபிஐ உள்ள வந்திருந்தா அந்த கள்ளக்குறிச்சி நடந்திருக்காதோ?
சார்.
நடந்திருக்காது, கண்டிப்பாக
நிச்சயமா நடந்திருக்காரு.
அங்க
நடந்திருக்காது.
உள்துறை செயலாளர் டிஜிபி கடிதம் எழுதுறாரு.
ம்
கடிதம் எழுதி நீங்க சரியான ஸ்பெசிபிக்கான விசாரணை பண்ணிருந்தீங்கன்னா,
இல்லை இல்லை இல்லை, டிஜிபி உள்துறை செயலாளர் எழுதினார்.
சரியான நீங்க விசாரணை பண்ணிருந்தீங்கன்னா இந்த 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 தவறுகள் கலாச்சாரம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காது.
ம்
இன்னைக்கு நீங்க சரியான விசாரணை பண்ணாதது காரணம் தான் இது மிகப்பெரிய ஒரு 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 பல உயிர்கள் காவு வாங்கப்பட்டது.
ம்
நீங்க கலாச்சாரத்துல முதல்ல 2 பேர் எந்த அடிப்படையில் இறந்தா நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்காது.
ம்
இப்ப பணம் வாங்கணுங்க மட்டும் தான் நம்ம சொல்றாங்க. அது இருந்தா எவ்வளவு பேர் அதிகபட்சமான நிறைய பேர் இருந்திருக்காங்க, அதெல்லாம் கணக்குல வெளியே வரல.
ம்
இப்போ நீங்க தான் முக்கியமாக தான் பார்க்கணும். ஸ்டாலின் ஒரு குழு அமைக்கிறேன்னு சொல்றாரு. அந்த குழுவில் என்னன்னா இனிமேல் நடந்ததுக்கு கிடையாது, இனிமேல் நடக்க போறதுக்கு. அப்ப இதுக்கு நடந்ததுக்கு யார் காரணம்? அப்ப நடந்ததுக்கு ஸ்டாலின் தானே பொறுப்பு இருக்கணும்.
இல்லை இப்போ சார் சொல்லும்போது வந்து நாங்கள் குழு போட்டுட்டோம், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அதனால சிபிஐ உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தானே சொல்றாரு.
அதான் சார். இல்ல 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 சார், அவரு ஸ்டாலின் போட்ட குழு சார்,
இல்லைங்க, 20 குழு போட்டாங்கல்ல, இன்னொரு குழு போடுவாங்க. இந்த 20 குழு சரியாக வேலை செய்தான்னு பார்க்குறதுக்கு அப்படின்னு நகைச்சுவையாக இருக்குது.
ஸ்டாலின் போட்ட குழு எப்படின்னா இனிமேல் நடக்க போறதுக்கு தான், நடந்தது கிடையாது.
ம் ம்
சரி, நான் கேட்கிறேன், கள்ளச்சாராயம் வழக்கில் இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்க.
ம்
ஒரு ஆசிரியர் குத்தி சாவுறாங்க, 5 லட்சம் கொடுக்குறீங்க. இது அதே கூட்டணி கட்சியில் இருக்கிற வேலுமுருகன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், மக்களுக்கு 2000 ரூபாய் பிச்சையா போடுறீங்கன்னு கேட்கிறாரு.
ம் ம்
அதுக்கான ஒரு அசம்பிளியை நீங்க நடத்தல, கண்டுபிடிச்சு நடத்தல.
ம்
அந்த அதே கூட்டணியில் இருக்கிறவங்களே ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அந்த ஆட்சி மேல ஒரு அதிருப்தியில வெளிப்படுத்துறாங்க. ஆனாலும் அதுக்கான ஒரு ஒரு அதையும் கடந்து போறீங்க. 2 நாள் அசம்பிளி முடிக்கிறீங்க. நான் ஆட்சிக்கு வந்தா 100 நாள் நடத்து.
இல்லை, இது மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு சார். இப்போ ஒரு வெள்ளத்தால இறந்து போனாங்கன்னா 5 லட்சம், சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலை வெடிச்சு இறந்தா 2 லட்சம், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி பணம் கொடுக்குறாங்க. ஆனா கள்ளச்சாராய மரணத்துக்கு மட்டும் மரக்காணத்துலையும் 10 லட்சம், கள்ளக்குறிச்சிலையும் 10 லட்சம்
ஒவ்வொரு உசுருக்கும் ஒவ்வொரு விலை. 10 லட்சம்.
நீங்க சார் இப்போ
அள்ளி கொடுத்துருக்காங்க. ஏன்?
மரக்காணத்துல வித்தவனுக்கும் காசு, செத்தவனுக்கும் காசு.
அந்த சார் அந்த தொழிலையே நான் தான் பண்றேன். அப்போ நான் பண்ண சொல்ல நான் கொடுக்குறேன்னு செய்வேன்.
ம்
அப்போ என்ன நீங்க ஊக்குவிக்கிறீங்களா, இல்லை நான் என் கம்பெனியில் ஒருத்தர் இறந்துட்டேன்னா நீங்க ஒரு இழப்பீடு தரீங்களா?
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும் அதை. சார் கார்பரேட்டு, நீங்கள் கார்பரேட்டை நம்பி தான் நீங்கள் ஆட்சி நடத்துறீங்க.
ம்
ஃபுல்லாகவே கார்பரேட் எல்லாமே Business தான். எந்த Business எடுத்தாலும் அவங்க தான் எடுப்பாங்க, ஃபேமிலியில் தான் எடுப்பாங்க, அந்த மாவட்ட செயலாளர் தான் எடுப்பாங்க.
ம்
அவங்க அதை தாண்டி ஒரு பெரிய Business தான் இவங்களை கேட்காம எடுக்க முடியாது.
ம்
நீங்கள் ஒயரு பதிக்கிறதுலேருந்து இந்த குடா போடுறதுலேருந்து ஸ்கூலாக இருக்கட்டும், எஸ் சார், எல்லாம் Business தான், Business தான்
இல்லை, பணம் சார்ந்து தான் எல்லாமே இருக்குன்ற சொல்றீங்க. இல்லை கங்காதரன் சார், உங்களுடைய இறுதி கருத்தை மிக சுருக்கமாக சொல்லுங்க.
எல்லா வித விசாரணைக்கும் இந்த அரசு தயாராக தான் இருக்கிறது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்காங்க. இப்படி தொடர்ந்து அம்பலப்படும் போது மக்கள் மன்றத்தில் இது என்னவா எதிரொலிக்கும்? மிக சுருக்கமாக சொல்லுங்க சார்.
சார். மக்கள் வந்து ஒரு அசாதாரண சூழல் தான் வந்துட்டு இருக்காங்க. எல்லா சூழ்நிலையும் மழையாக இருக்கட்டும், அதில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடையாது. வட மாவட்டமாக இருக்கட்டும், தென் மாவட்டமாக இருக்கட்டும், Tamil Nadu முழுக்க ஒரு அசாதாரண சூழல் தான் இருக்குது. இதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தலைமை செயலாளர் ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணுறாரு இந்த கலாச்சார வழக்கில் உயர்நீதிமன்றத்தில். அதில் என்ன தாக்கல் பண்ணுறாருன்னா, இது மாதிரி கவனம் ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரல அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு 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 நிகழ்வு அதில் குறிப்பிடுறார்.
ம்
அப்படி ஆட்சியாளர்கள் ஒரு அதிகாரிகளை ஒரு பொய்யான ஒரு தகவலை சொல்ல சொல்லி இருக்கிறாங்க. இதனால என்ன மக்கள்லாம் அதை பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த ஆட்சியை மிக விரைவில் முடிக்கிறதுக்கான ஒரு ஆயத்தத்துக்கு மக்கள் தயாராகிட்டாங்க.
ம்
2020 அதற்கு மாற்றம் விரைவில் ஏற்படும்.
சரி.